அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுல வந்து நெருப்பு அணைஞ்சு போய் அந்த மீன் மீசமுள்ள கறி அல்லது வந்து சாம்பலை கனவில் காண்பது எதிர்பாராத நஷ்டங்களையும் எதிர்கால வறுமை சூழலையும் குறிப்பிடுவதாகும். ஸோ அடுப்பில் வந்து அந்த நெருப்பு அணைஞ்சு போயிட்டு அந்த சாம்பல் அல்லது கறியை கனவில் காண்பது நல்லதல்ல. நோய்வாய்ப்பட்டவர்கள் வந்து அடுப்பு சாம்பலை எடுத்து உடல் மெழுக பூசிக்கிட்டது போல் கனவு கண்டால் நோய் பூரணமாக குணமாகி விரைவில் நல்ல உடல் நலத்தை பெறுவார்கள். அப்போ அந்த அடுப்பு சாம்பலை எடுத்து பூசுகிற மாதிரி ஒரு நோயாளி கனவு கண்டால் அந்த நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடு அடுப்பில் எரிகிற தீ வந்து நாலாபுரமும் நல்லா ஜுவாலை வீசி படர்வது போல் கனவு கண்டால் சண்டை சச்சரவும் வீண் வழக்குகளும் பொருள் இழப்பும் உண்டாகும். மணமாகாத மங்கை ஒருத்தி கனவில் அன்னப்பறவை வருமானால் அவளுடைய திருமணம் காலந்தாழ்த்தியே மெதுவாக நடைபெறும்.